ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து நான்காம் திருமொழி பத்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வருந்திரை மணி நீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானை கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கலியன்வாய் ஒலி செய்த பனுவல் வரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வானவர் உலகுடன் மருவி இருங்கடல் இருங்கடல் உலகமாண்டு வெண்குடைக்கீழ் இமயவராகுவர் தாமே. வருந்திரை மணிநீர் கங்கையின் கரை மேல் மதரியாச்சிராமத்து உள்ளானை கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் வரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வானவர் உலகுடன் மருவி இருங்கடல் உலகமாண்டு வெண்குடை கீழ் இமையவர் ஆகுவர் தாமே. வரும் திரை மணி நீர் கங்கை மதுனா பெரிய பிரவாகமாக வெள்ளமாக எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்ற தெளிந்த நீரை உடைய கங்கை. மணி நீர்னா தெளிந்த நீர்னு புரிஞ்சுக்கோங்க. வருந்திரை மணி நீர் கங்கையின் கரை மேல், அப்படிப்பட்ட கங்கையின் கரை மேல் இருக்கிற வதரியாச்சிராமத்து உள்ளானை, வதரியாசிரமத்தில் எழுந்தருளியிருக்கிற பெருமானை, கருங்கடல் முன்னீர் வண்ணனை, அவன் கருமையான கடல் போன்ற நிறத்தை உடையவன், அவனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பதிகம். அதான் அர்த்தம். வருந்திரை மணி நீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானை கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் வரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள். வரம் செய்த இந்த பாசுரங்களை படிப்பதே நமக்கு ஒரு வரம் வரம் கிடைச்ச மாதிரி. பூஜையில் இது இதுவே இதுவே பிரயோஜனம். இது இது வச்சுட்டு ஒரு வேறு பிரயோஜனம் வேண்டாம் நமக்கு. இதுவே நமக்கு உபேயம். இது ஒரு உபாயம் இல்லை. அப்படிப்பட்ட ப பனுவல் இது, அப்படிப்பட்ட பாசுரம் இது. இதை பா இதை பாசிப்பதே நமக்கு ஒரு பேர் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. வரம் செய்து வரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள். இப்படி ஒரு பேராக இருக்கக்கூடிய இதை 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 படிப்பதே ஒரு பேர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பத்து பாசுரங்கள் வல்லார்கள். வெண்குடை கீழ் கீழே கடைசி வரியில் இருக்கு பாருங்க, அந்த வெண்குடை கீழ் இரு உலகம் ஆண்டு இரு சாரி இருகடல் உலகமாண்டு இருங்கடல் உலகமாண்டு அப்படின்னா கடல் சூழ்ந்த இந்த பூமியை ஆழ்வார்கள் முதல்ல. அதான் அர்த்தம். வரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வெண்குடை கீழ் இருங்கடல் உலகமாண்டு. அதுக்கப்புறம் பின் பின் இருக்கா ஒரு உலகமாண்டு வான் உடன் உடன் இருக்கு பாருங்க, உடன் வானவர் உலகு மருவி. உடனே அதுக்கப்புறம் மெம்பர் தேவர்கள் உலகத்துக்கும் போவார்கள். வானவர் உடன் வானவர் உலகு மருவி இமையவர் ஆகுவர் தாமே. அவர்களே இமையவர்களும் தேவர்களும் ஆகிவிடுவார்கள், நித்திய சூரியர்களும் ஆகிவிடுவார்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். கடைசி அந்த கடைசி ரெண்டு வரியை படிக்கலாம் இன்னொரு தரம். வரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வெண்குடை கீழ் இருங்கடல் உலகமாண்டு உடன் வானவர் உலகுமருவி இமையவர் ஆகுவர் தாமே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இப்போ பாசுரம் இருக்கிறபடி படிச்சுடலாமா? வருந்திரை மணி நீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானை கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் வரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வானவர் உலகு உடன் மருவி இருங்கடல் உலகம் இருங்கடல் உலகமாண்டு வெண்குடை கீழ் எமையவர் ஆகுவர் தாமே. இந்த இடத்துல கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி, இந்த முன்னீர்னா ரொம்ப முழு முதுமையான நீர், ரொம்ப நாளாக இருக்கிற நீர்னு அர்த்தம் முன்னீர். கடலை அப்படி சொல்லுவா வாழ்வார் பாசுரத்தில் முன்னீர்னாலே கடல் தான், புரிஞ்சுல? முன்னீர் வண்ணனை அப்படி. அதுக்கப்புறம் அந்த வானவர் உலகு உடன் மருவி அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வெண்குடைக்குன்னா அவ செய்கிற அவர்கள் ஒரு நியாயமான அரசு பண்ணுவார்கள். அதான் இங்கே இருக்கு இருங்கடல் உலகம் ஆண்டு அவர்கள் வெண்குடை கீழ் ஆழ்வார்கள், ஒரு நேர்மையான அரசு செலுத்துவார்கள் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.